பொன்னார் திருவடிகளை போற்றி போற்றி. அர்த்தாஷ்டமூர்த்தங்கள் அறுபத்தி நான்கு அப்படிங்கிற தலைப்பில் ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்களை பற்றி பார்த்து வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனுடைய எட்டாவது முகமான உமேசர் அப்படின்னா உமையுடன் நின்றருளும் வடிவம் அப்படிங்கிற வடிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை கந்த புராணத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, துளி ஈசன் தன்னை தனையரும் அயனுமாலும் வந்தனை செய்து போற்ற மாயவன் வதன நோக்கி நந்த மது அருளதாகும் நங்கையோடினிது சேர்ந்தா முந்தையின் வேதா செய்கை முற்றிடும் போதி என்றான் இப்படிங்கிற பாடல கந்த புராணத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா முன்னொரு காலத்தில் நான்முகன் வந்து படைப்பு தொழிலுக்கு உதவியாக சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் அப்படிங்கிற நான்கு பிள்ளைகளை பெற்றார். அந்த நான்கு புதல்வர்களும் நான்முகன் எண்ணத்தினை நிறைவேற்றுவதில் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அதாவது படைப்பு தொழிலுக்கு ஆர்வம் இல்லாமல் தவச்செயலை நாடினாங்க. இப்போ அவங்க தவச்செயலை நாடின காரணத்தினால உலகத்தில் படைப்பு என்னாச்சு, படைப்பு தொழில் நடக்கலை. அப்போ இதை வந்து பிரம்மாவுக்கு பயங்கர கவலையாக இருந்ததும் திருமாலை சந்தித்து திருமால்கிட்ட சொல்கிறாரு, இப்படி படைப்பு தொழில் தடைப்பட்டது, நான் படைப்பு தொழிலுக்காக நான்கு குமாரர்களை பெற்றெடுத்தா அந்த நான்கு குமாரர்களுமே படைப்பு தொழிலில் நாட்டம் இல்லாமல் தவத்தில் தவத்தின் மீது நாட்டம் கொண்டு தவ நிலையில இருக்காங்க அப்படின்னு. அப்போ திருமால் சொல்கிறாரு, இதுக்கு வேற வழியே இல்லை, அந்த நான்முகனையும் சனகாதி முனிவர்களையும் நான்கு பிள்ளைகளையும் இழுத்துட்டு எங்கே போகிறாங்க, திருக்கைலாயத்துக்கு ஈசனை பார்க்க போகிறாங்க. ஈசன் வந்து அங்கே தியானத்தில் இருக்கும்போது இவங்க அவங்க தியா ஈசனை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஈசன் நெற்றி கண்ணை திறந்து என்ன செஞ்சுறாரு, எல்லாருமே சாம்பலாக்கிடுவார். அந்த சாம்பலாக்கி அந்த காலத்தில் இடத்துல தனியாக நிற்பார். யார்? பரமன். பரமன் தனியாக நிற்கும் போது அந்த வாம பாகத்தை பார்ப்பார், என்னையா இது, நான்முகனையும் அழிச்சிட்டோம், திருமாலையும் அழிச்சிட்டோம், சனகாதி முனிவர்களையும் அழிச்சிட்டோம் அப்படின்னு இடது பக்க தோளை பார்க்கும்போது தோளில் இருந்து ஒரு உருவம் தோன்றும். அதுதான் வாமபாகே அப்படின்னா, வாமபாகேன்னா வடக்கு பக்கம், ஈசனுடைய வடக்கு பக்கத்தில் வாம இடது பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு உருவம் தோன்றும். அதை வந்து தன்னுடைய சக்தியாக உருவாக்கி சக்தியாக வச்சிருப்பார். அந்த அதுதான் சக்தி. சிவன் வலது பக்கம், இடது பக்கம் சக்தி. சக்தியாக வச்சு சாம்பலானவங்களை எல்லாம் மறுபடியும் என்ன செய்யாரு, உருவாக்கி பிக்க செய்தார். அந்த நாலு பேரும் உருவாக்கி மறுபடியும் என்ன செஞ்சாரு, சனகாதி முனிவர்களுக்கும் எல்லாத்தையும் எடுத்து கூறி சக்தியுடன் இணைந்து நின்று புதிய ஒரு படைப்பு தொழிலை தடையின்றி நடைபெறும் பிரம்மாவுக்கு அப்போ அதில் வந்து அம்மையும் அப்பனும் பணிந்து வலம் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஆசை கூறினால அவங்க வலம் வந்து அப்படியே அவங்க படைப்பு தொழிலை பார்க்க போயிடுவாங்க. இவ்வாறு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றி நின்றக்கூடிய அந்த உருவம் தான் என்னது? உமேசர், உமையுடன் நின்றருளும் வடிவம். அதாவது பாதி சிவன் பாதி சக்தியாக இடது பக்க தோளுக்கு பின்னாடி சக்தி நிற்கக்கூடிய உருவம்தான் உமேசர். மூன்று தலங்கள் இருக்குது. அதாவது என்னென்னா தலை ம மருது மரங்கள் இருக்கு இல்லையா, மருது மருது மரங்களை தலை விருட்சமாக கொண்ட மூன்று ஆலயங்கள் இருக்குது. அதை வந்து ஒன்று தலைமருதுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று இடைமருதுன்னு சொல்லுவாங்க, மற்றொன்று கடைமருதுன்னு சொல்லுவாங்க. இந்த தலைமருது எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் ஸ்ரீசைலங்கிற இடத்துல மல்லிகார்ஜுனம், மல்லிகார்ஜுனங்கிறது தலைமருது. அங்கே மல்லிகார்ஜுனேஸ்வரர் ச பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரராட்டு பகவான் வீட்டிருக்காரு. ஸ்ரீசைலம் தலைமருது. நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இடைமருதூர், அதாவது மத்தியார்ஜுனம் இடைமருது. இடைமருது அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் பக்கத்தில் இடைமருது. அதே மாதிரி கடைமருது, கடைசி மருது அப்படின்னா புடர்சுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திர பக்கத்தில் புடர்சுனம், புடார்சுனம் கடைமருது, கடைசி மருது மரத்தை அப்படின்னா கால்பாகம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி பக்கம் அந்த கடைமருது ஆலயத்துலேயும், இடைப்பக்கம் ஈசனுடைய இடப்பக்கம் எங்கே இருக்குன்னா திருவிடை மருதூர், நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கும்பகோணம் பக்கத்தில். மருது மல்லிகார்ஜுனேஸ்வரர், அது ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்று மல்லிகார்ஜுனேஸ்வரர். ஈசனுடைய இரு ஈசனுக்கு இருக்கக்கூடிய நாமங்கள்லே மிகப்பெரிய மல்லிகார்ஜுனன். மல்லிகா எப்படி நம்ம அண்ணாமலையார்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு ஈடு இணையற்றது மல்லிகார்ஜுனேஸ்வரர். பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுனர். முடிஞ்சால் மல்லிகார்ஜுனேஸ்வரரை போய் ஒரு வாட்டி சிவபக்தர்கள் பாருங்கள். பாதாள கங்கை இருக்குது, கங்கைக்கு இணையானது. எண்ணூற்றி சொச்சம், கரெக்டாக ஞாபகம் இல்லை, நான் போயிருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்கள். ஈசன் இருக்கிறதுலேருந்தும் எண்ணூறு படிகள் தாண்டி கீழே தான் எங்கே இருக்குது, கங்கை இருக்குது. ஆனால் இருக்கக்கூடியதுலேயே மிக சிறிய லிங்கமும் மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோயிலில் தான் இருக்குது. பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர் போய் சந்திங்க, ஈசன் அருள் பெறுங்க. நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.